உன் பாதரவிந்தத்தை ஆதாரமாகவே, உன் பாதரவிந்தத்தை ஆதாரமாகவே உன் கோடி மலர் கொண்டு குணமடன் பணிந்தேன். அண்ணா, உன் தம்பியாக மதவிபசேனன் கோடான கோடி வணக்கம்.
தம்பி, அப்படியா? என்னுடைய பாதம் இருந்திருக்கிறாய். அந்த கதை எடுத்த போர் புரிய எங்கள் தம்பி பீமசேன வாழ்குவாய், நீ வாழ்குவாய், நீ வாழ்குவாய். கதை எடுத்த போர் புரிய எங்கள் தம்பி பீமசேன வாழ்குவாய், நீ வாழ்குவாய், நீ வாழ்குவாய்.
அண்ணா,
தம்பி, என்னுடைய பாதத்தை விழுந்தபடினால் காட்சி பெற்று சுகத்தோடு வாழ்ந்திருப்பாய்.
சரிதான் அண்ணா, இது வாழ்த்தி வரவழைத்து மிக்கதொரு சந்தோஷம்.
ஆஹா.
என்ன காரணமாக என்ன வரவழைத்தாய்?
ஓஹோ, ஏன் வரவழைச்சுன்னு கேக்குற தம்பி?
ஆனா இன்னைய தினத்துல இந்த இந்திரபிரஸ்தத்துல பாஞ்சாலியோடு இருக்கக்கூடிய வீதம் இன்னைக்கு எனக்கு.
ஆமா.
ஆனால் பாஞ்சாலி விடுத்து எனக்கு தன்னந்தனை கழித்திருக்கிறாயே, என்ன காரணம்?
ஆமா, அப்படியா தம்பி? சொல்ல முடியா? நான் என்னவென்று சொல்வேன்? எந்த மான கூரையை என் தம்பி, தம்பி, நான் என்னவென்று சொல்வேன்? எந்த மான கூரையை என் தம்பி, தம்பி, நான் என்ன சொல்ல போகிறேன்?
எப்படி அண்ணா?
எனக்கு நினைக்க நினைக்க நெருப்பாக இருக்கிறது.
என்ன காரணம் அண்ணா?
உன்னிடத்தில் எப்படி சொல்ல போகிறேன் தம்பி? என் தந்தையார் சொல்லக்கூடிய பாண்டு மகாராஜன் இந்த கானகத்திலே ஆலாமரத்திலே வவ்வாலு பட்சியாக தலை கீழாகவும் காலு மேலாகவும் சொர்க்கம் சேராமல் தொங்கிக் கொண்டிருக்கிறார்.
சரிதான். ஓஹோ.
அதற்கு ராஜபிஷேகம் செய்தால் பாண்டு மகாராஜன், தந்தையர் சொல்லக்கூடிய பாண்டு மகாராஜன் சொர்க்க கதி சேர்வாராம். அதுக்கு ராஜபிஷேகம் செய்வதற்கு என்ன முறைன்னு தெரியல.
அண்ணா, இந்த தினத்துல தந்தை இறந்தும் சொர்க்க சேரவை ரக்கா பச்சை வவாலாக தொங்கிக் கொண்டிருக்கிறார்.
இருக்கிறார்,
திருத்துதர் ராஜசூய யாகம் செய்ய வேண்டாம்.
செய்ய வேண்டும்
ராஜசூய யாகத்துக்கு எப்படி ராஜசூயம் என்பதை முறை தெரியாது.
தெரியாது.
அதனால இதெல்லாம் எனக்கு யாதொன்றும் தெரியாது அண்ணா.
உனக்கு ஏதாவது தெரியுமா?
எப்படி தெரியுமா? நம்ம கண்ணா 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 என்ற போதெல்லாம் என்ன என்ன என்று காக்கக்கூடிய மாமன் பரந்தாமன் இருக்கின்றான்.
ஓஹோ, மாமனில் நினைத்தது உண்டானால்.
கோவிந்தா கோவிந்தா என்று உரைக்க வந்ததெல்லாம் நம்ம குறைய தீர்ப்பதற்கு கோவிந்தன் இருக்கின்றார்.
ஆமா. ஓஹோ, ஓஹோ, அப்படியா?
மாமனே தேவம் செய்தார். அவருதான் தகுந்த முறை சொல்லுவாரு.
போடியா. கோபியா கொஞ்சம் ரவணா கோபால கண்ணா, கோபியா கொஞ்சம் ரவணா, கோபிய கொஞ்சம் ராவணா கோபாலகண்ணா கோபிய.
கோவிந்தா கோவிந்தா.
ஐயா வந்தேன் அஞ்சாதே தர்மனே. ஐயா வல்லவள உடனே நல்ல உள்ளம் வாங்க வேண்டும். வந்தேன் அஞ்சாதே தர்மநந்தனா பீமசேனா.
மாமா மாமா
மாமா பரந்தாமா.
ஆஹா
தண்டுலப மாதையது தோளில் கண்டேன் தாயான திருமகளை மாற்று கண்டேன். மாமா தண்டுலப மாலையது உன் தோளில் கண்டேன் தாயான திருமகளை உன் மாற்று கண்டேன்.
தர்மநந்தனா
செங்கரத்தில் சக்கரமோ சங்கம் கண்டேன் உன் செந்தூர திருமேனியில் மாலை கண்டேன். வஞ்சகமில்லா இருக்கிற தழுவுன தழுவ கண்டேன் இந்த வாழ்வார் அடியர்கள் உன வணங்க கண்டேன். மெய்ப்பீடு திருவெங்கடா மாமல மேவ வெங்கடாச்சலபதி உன் பாதம் கண்டேன்.
மாமா நீ வாலிய கொன்றதில்லாம், நீ வாலிய கொன்றதெல்லாம் மங்கையை அடைந்த மாற்போம்.
பீமசேனா.
நீ காளிங்கள் மிதித்த பாதம் கமசன பிளந்த கையோ பொன்னேனி எல்லாம் தோசுவாளை வெண்ணியர் நாமம் சாத்தி ஐயா நீலமா மேனியோனே நெடியவா போற்றி
மாமா உன்னுடைய திவ்யண்டு பொற்பதங்களுக்கு ஐவராஜர்கள் அநேக வந்தனம் செய்திருக்கிறோம் மாமா.
ஆஹா ஆமாம் பீமா தர்மநந்தனா பாதத்தை சேவித்தபடியினாலே என்றென்றைக்கும் நீடூழி காலமாக இருக்க கற்று எழுந்திரு.
எப்படி தெரியுமா?
இன்றைய தினத்திலே எதற்காக மாமன் வர வேண்டும் அப்படி என்று என்னை தோத்திரம் செய்த.
ஓஹோ அப்படியா மாமா?
ஆமா. ஆஹா.
என் தந்தையான்னு சொல்லக்கூடிய பாண்டு மகாராஜன் இந்த கானகத்திலே சொர்க்கம் சேராமல் வவ்வாலு பட்சியாக தலைக்களாகவும் காலு மேலாக தொங்கிக் கொண்டிருக்கிறாரா?
ஆமா. ஆஹா. சரி.
சொர்க்கயாகம் சேர வேண்டும், அதுக்கு ராஜபிஷேகம் செய்ய வேண்டும்.
ஆ. ஆமா.
அது ராஜபிஷேகம் செய்வதற்கு எப்படி முறை எப்படின்னு தெரியாது.
ஆமா.
உனக்கு ஏதாவது தெரிஞ்ச
இது யார் சொல்லியது?
இது நாரதர் உரைத்தார்.
நாரத மகாமுனிவர் உரைத்தார்.
ஓஹோ, வேற ஒன்றும் வழி சொல்லலையா?
வழி சொல்லலையே.
ராஜசேவை செய்தா அவர் சொர்க்கம் சேருவாராம். ராஜசேவை என்பது எங்களுக்கு முறை தெரியாது.
ஓஹோ.
நாங்கள் காதால கேட்டதும் இல்லை, கண்ணாலே பார்த்ததும் கிடையாது.
ஆமாம்.
இதனாலே இவர் என்னை தானம் செய்தோம் மாமா.
ராஜராஜாக்களை கொண்டு வந்து அவர்களுக்கு வஸ்திரதானம், அன்னதானம், சொர்ணதானம் இப்படி என்று தான தரங்கள் எல்லாம் வழங்கி இந்த யாகத்தை முடிக்கணும்.
சரியா? ஆமாமா.
அப்படி முடிக்க வேண்டும். ஆனால் பீமா பீமா ஐயா நாட்டில் உள்ள அரசர்களும் ஐயா அங்கே இல்லையே பீமா, அங்கே இல்லையே.
தம்பி இருக்கிறான் பீமசேன.
இந்த நாட்டில் உள்ள அரசர்களும் ஐயா அங்கி இல்லையே வீம அங்கி இல்லையே. ஐயா நலமாக எப்படியோ. எந்த நாட்டிலையும் அரசர்கள் எல்லாம் அந்த நாட்டுல கிடையாது. ஆமா, ஏன் என்று கேட்டால் சராசந்தன் என்பவன் அரசர்கள் எல்லாம் கொண்டு வந்து சிறைச்சாலையில் அடைத்து தன் சரதேவிக்கு பலி கொடுக்கிறதுக்காக வச்சுங்கிறான்.
அதனால சரிதான். சரிதான். சரிதான்.
அதனால வேண்டி அரசர்களை விடுவித்தால் இந்த யாகத்தை முடிக்கலாம்.
ஆமா, அப்படி இருந்தால் நான் சென்று சராசந்தனை மடித்து அந்த 33 கோடி அதாவது எத்தனை பேரு 100 மகுடமுடி கொண்ட அரசர்களை நான் மீட்டு வரவா?
ஓ ஆமா பைத்தியக்காரா, சராசந்தா சாமானியப்பட்ட ஆள் கிடையாது.
எப்படி மாமா?
அதனால் வேண்டி நம்ம இப்படி போகக்கூடாது.
எப்படி போக வேண்டும் மாமா?
நானும் கூட வரேன்.
வா போலாம். எப்படி போக வேண்டும்?
எப்படி போகணும்?
எப்படி போகணும்?
இந்த உருவத்தை அகற்றி ஒரு ஏழை பிராமணன்
அகற்றி
ஓஹோ, ஐயரை போல
ஐயரை போல நம்மளாம் வேஷம் போட்டுக்கின்னு அங்கிருந்து போனாதான் அவனை மடிக்க முடியும்.
அப்படியா?
அவங்க உருவத்தை மாத்துங்க, நாங்க என்னென்ன கத்து கொடுக்குறோம் அதை போலதான் அங்க போய் சொல்லணும்.
ஆகட்டும் மாமா, இதோ உருவம் மாற்றி வருகிறேன்.
எனக்கு தெரியாது. ஐயா, வேதியர் போலவே சாதுரு கொண்டு, வேதியர் போலவே சாதுரு கொண்டு, வேதியர் போலவே சாதுரு கொண்டு, அவளவே நிறை மேலெங்கும் பூசிய, அவளவே நிறை மேலெங்கும் பூசிய. அயோதரி ஆட்சி வேணும், ஆட்சி வேணும்.